நமக்கு நடக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் நாம் அணுவது அணுகுவதற்கான ஒரு சிறந்த வழிமுறை என்ன அப்படின்னா, மூன்றாவது நபராக இருந்து நாம் நம்மளுடைய பிரச்சனையை பார்க்கணும். ஏன்னா எப்பவுமே ஒரு பிரச்சனைன்னு வரையில அது தன்னை சார்ந்தவர்களுக்கான பிரச்சனையாக இருக்கையில் அவங்க அணுகக்கூடிய முறை வேற மாதிரி இருக்கும். மன அழுத்தத்துக்கு ஆவாங்க, படபடன்னு ஒன்று செய்வாங்க, ரொம்ப கோவப்படுவாங்க. அப்படி கோவப்படுறதுனால தெளிவான சிந்தனையை அவங்களால சிந்திக்க முடியாது. நம்முடைய ஆஃபீஸாக இருக்கட்டும், வீட்லையா இருக்கட்டும், எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையில் நேரடியாக அவங்க வந்து உள்படையில் அவங்களுடைய முதலில் நிதானத்தை இழந்துருவாங்க, தெளிவான சிந்தனை இருக்காது. ஆனால் நீங்கள் மூன்றாவது நபராக உங்களது பிரச்சனையை நீங்கள் அழுது நீங்கள் அணுகுனீங்க அப்படின்னா உங்களுடைய உங்களுடைய எண்ணம் முதல்ல உங்களுக்குள்ள கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். அதை நீங்கள் ரசிக்க ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய சிந்தனை தெளிவாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து அந்த பிரச்சனை நீங்கள் அணுகி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த பிரச்சனைக்கா ஒரு காலம் முடிந்ததுக்கப்புறம் பாருங்கள், நீங்கள் வாழ்க்கையில் கடந்து வந்த பாதைகளை பாருங்கள், எல்லா பிரச்சனை வரையிலையும் ஐயோ இதோட நான் முடிஞ்சேன், என் வாழ்க்கை இனிமேல் இல்லை, நான் இனிமே இந்த வாழ்க்கைக்குள்ளே இல்லை, என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சக்கூடிய எத்தனை பிரச்சனைகள் இன்றைக்கி நம்ம காமெடியாக தெரியும். இந்த பிரச்சனைக்கா போய் நான் இவ்வளோ தூரம் அழட்டிக்கிட்டேன், இந்த பிரச்சனையா என் வாழ்க்கையை மூழ்கடிக்கக்கூடியது, எந்த பிரச்சனையும் என்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்காது, நான் தான் தீர்மானிப்பேன், என் எதிரியை நான் தீர்மானிக்கிறேன். எந்த பிரச்சனைக்குள்ளேயும் மூழ்கி போகாதீங்க. எதையும் மற்றவர்களுக்கு நடப்பவர்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் சிந்தனை தெளிவாக இருக்கும். மூன்றாவது நபராக உங்கள் வாழ்க்கையை பாருங்க. இப்போ ஒரு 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 தம்பிக்கு ஒரு பிரச்சனை நடக்கிற மாதிரி பாருங்க, ஒரு அண்ணனுக்கு அந்த பிரச்சனை நடக்கிற மாதிரி பாருங்க. அவங்களுக்கு இந்த பிரச்சனை நடந்தால் நாம் அதை எப்படி கையாண்டு அவர்களுடைய பிரச்சனையை தீர்ப்போம், அவர்களுக்கான வழிமுறைகளை சொல்வோம், அவர்களுக்கான செயல்பாட்டு முறைகளுக்கான அவர்களுக்கான அறிவுரை எப்படி சொல்லுவோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனையை அணுகுவது மிக மிக சிறப்பாக இருக்கும். மூன்றாவது கோணத்திலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவ் விஷயங்கள் நிறைய தெரிய ஆரம்பிக்கும். ஒரு விஷயத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு தெரியும், ஒரு பிரச்சனை இருக்கக்கூடிய வீரியம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் அதை எடுத்து எல்லாத்தையும் தனக்கு மேலே நீங்கள் எடுத்து போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா எதையுமே தன்னோட மற்றவங்களுக்கு, சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நிம்மதி இல்லாமல் இருக்கிறது காரணம் என்னன்னா, மற்றவர்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனையே தனக்கு நடக்கிறதா தூக்கி தலையில போட்டுக்கிட்டு ஐயோ என் தம்பிக்கு இப்படி ஆயிடுச்சு, ஐயோ எங்கள் அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சு, ஐயோ எங்கள் அண்ணனுக்கு இப்படி ஆயிடுச்சு இப்படின்னு சொல்லி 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 புலம்பி புலம்பி அதை தன்னை மேலே போட்டிருப்பாங்க. அந்த பிரச்சனைக்குரிய நபர் சந்தோஷமா இருப்பான். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் தான் தூக்கி போட்டு தான் தான் அந்த குடும்பத்தினுடைய சுமை தாங்கின்னு நினச்சி தன்னைத்தானே இழந்து போவாங்க. அவங்க அதுக்குள்ளே நிம்மதி இல்லாமல் போயிடுவாங்க. இப்படியான விஷயத்துக்கு அவங்க வாழ்றதை விட இப்போ அதை தனக்கு வரக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் அது மற்றவன் பிரச்சனை அப்படிங்கிற பார்த்து அவர்களுக்கு நாம் எப்படி கொடுப்போம் அப்படிங்கிற தீர்மானிச்சாங்க அப்படின்னா அவங்க எப்பயுமே நிம்மதியாக வாழ முடியும். வாழ்க்கையினுடைய சுவாரஸ்யம் என்ன தெரியுங்களா? எண்பது வயசு வரைக்கும் பதட்டப்பதோடு எண்பது வயசு வரைக்கும் பதட்டத்தோடு தம் நிம்மதியே இல்லாமல் வாழ்றதை விட நாற்பது வயசு வாழ்ந்தாலும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு செத்து போலாங்க.
சந்தோஷமா வாழ்ந்துட்டு செத்து போகலாம், தவறே இல்லை. எண்பது வயசு வரைக்கும் இருந்து தன்னுடைய உடலை வருத்தி மனதை வருத்தி நான் ஏன் உயிரோடு இருக்கேன்னு நானே நினைக்கிற அளவுக்கு ஒரு வாழ்க்கையை வாழ்றதை விட நாற்பது வயசு வரைக்கும் வாழ்ந்தாலும் ராஜாவா வாழ்ந்தான்டா அவன், சிங்கண்டா அவன், வாழ்ந்தா அவனை மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு மற்றவங்க நினைக்கிற மாதிரியான வாழ்க்கையை நம்ம வாழணும். எப்படா போவான், அண்ணன் எப்போ சாவான், திண்ணை எப்போ காலியான்ற வாழ்க்கை வாழக்கூடாது. எப்படி இருந்தான், ஒரு துறையில் எப்படி வாழ்கிறான், ஒரு துறையினுடைய செயலை எப்படி செய்கிறான், அவனை தவிர அவனது செயலை யாரும் செய்ய முடியாது அப்படிங்கிற எண்ணம். இந்த காரியத்தை அவன் இருந்தால் எப்படி முடிப்பான் தெரியுமா அப்படிங்கிற எண்ணத்தோடு வாழணும். இவெல்லாம் இன்னமா இருக்கிறான் அப்படிங்கிற அப்படிங்கிற வாழ்க்கை நினைப்புகள் வரவே கூடாது வாழ்க்கையில். மற்றவங்க நினைக்கிறாங்களோ இல்லையோ, உங்கள் உடலையும் உங்கள் வாழ்க்கையை நினைச்சு ஏண்டா நான் இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்கிறேன் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரவே கூடாது. அப்படி வரக்கூடிய வாழ்க்கையை நீங்கள் வாழாதீர்கள். நீங்கள் எப்படியான வாழ்க்கையை வாழ வேணும் அப்படின்னா, நீங்க நினைச்சு பார்க்குற அளவுக்கு இந்த துறையில் இவன் இவன் வாழ்றான் அப்படின்னா, இந்த துறையில் அவன் இருக்கிறான் அப்படின்னா, இவனை தவிர இவன் இந்த செயலை இவனை தவிர இந்த செயலை சிறப்பாக செய்ய இன்னொருத்தன் பிறந்துதான் வரணும் அப்படிங்கிற வாழ்க்கை தான் நம்ம வாழணும். நீங்க எந்த செயலை செய்தாலும் எந்த வேலையை செய்தாலும் அதில் உங்களுடைய முழுமையான ஈடுபாடு இருக்க வேண்டும். முழுமையான ஈடுபாடு இருக்கணும். அந்த ஈடுபாடு உங்களுடைய சக்தியை அதிகப்படுத்தும்.